ஏண்டி சிம்மு சிம்மு, இன்னுமா சமைக்கிற? எப்ப பார்த்தாலும் அந்த கிண்டன தீயை தான் கிண்டிக்கிட்டு இருப்ப, அதுக்கு இம்புட்டு நேரமா? அப்படி என்னத்தை தான் அங்க கிண்டிக்கிட்டு இருக்கிற?
இந்த உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது என்ன சிம்மு சிம்முன்னு கூப்பிடாதேன்னு. சிம்மா சிம்மு, செத்த நேரம் போரு, குழம்பு கொதிக்கட்டும், அப்புறமா தட்டுல சோத்த போட்டு எடுத்தாரேன்.
என்னது சோறா? இன்னைக்கு அந்த சோறு தானடி?
இன்னைக்கு அந்த சோறு தானா, வேற என்ன வேணும்?
ஏண்டி இந்த ரொட்டி பூரி சப்பாத்தின்னு வித்தியாசமா எதுவும் செய்யக்கூடாது? எப்பா பாரு சோத்தை ஒன்று வடிச்சு வச்சிடுற. இந்த சுசீலா கூட ஒரு வெளிநாட்டுக்காரி சுத்திட்டு திரியிறாள், அவ பேர் கூட என்ன மோடி கழுக்கு மொழுக்குன்னு.
கழுக்கு மொழுக்குலாம் இல்ல, சிலுக்கு. அந்த பிள்ளைக்கு என்னப்ப?
ஆ சிலுக்கு. அந்த புள்ள வீட்டுல ஒரு நாளைக்கு சமைச்சது இன்னொரு நாளைக்கு சமைக்க மாட்டாங்களாம்.
ஓஹோ, சிலுக்குக்கு தான் அறிவு நிறைய இருக்குது, மத்தவங்களாம் மூளை கெட்டு போய் கிடக்குறாங்களாக்கும். யாராவது சமைச்சதை திரும்ப சமைப்பாங்களா?
அடியே அறிவு கட்ட மாடு, அது இல்லடி, தினமும் புதுசு புதுசா வித்தியாசமா கண்டுபிடிச்சு சமைப்பாங்களாம். அந்த மாதிரி நீ ஏதாவது கண்டுபிடிச்சு சமடி, தினமும் சோறியா வடிச்சு வச்சிடுற. பருப்பு ரசத்தை கூட்டி வச்சு சாம்பாருங்கிற, புளி தண்ணியை கரைச்சி வச்சு ரசங்கிற. அத உன் மாமனும் புருஷனும் எப்படித்தான் திங்கிறாங்களோ தெரியல.
அப்படியா சங்கதி? இந்த ஒரு நிமிஷம் இரு, குழம்பு இறக்கி வச்சுட்டு வரேன்.
ஓவரா பேசிட்டோமோ? பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், என்ன பண்ணிட போறா?
ம், ம், ம். இப்ப சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
ஆ, இல்லடி, நீயும் தினமும் சாம்பார் ரசம் புளி குழம்பு மோருன்னு வித விதமா தான் வைக்கிற. ஆனாலும் உங்க மாமனாரும் புருஷனும் எப்படித்தான் அதை திங்காம இருக்கிறாங்களோ தெரியலன்னு சொன்னேன். சத்தியமா அப்படித்தாண்டி சொன்னேன் ஜிம்மு.
ஆஹா, உனக்கு இப்பெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் கொழுப்பு நெண்டிக்கிட்டு இருக்குதுல்ல? ஏன்னா அது சிலுக்கு சிலுக்குன்னு சிலுக்கு கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கிறல்ல, அந்த கொழுப்பு.
ஏன் அந்த குட்டி நல்ல பிள்ளையா இருக்கிறாடி. உன் மாமன் கூட ஆசையா என் பேரை சுருக்கி கூப்பிட்டதில்ல. ஆனா அந்த புள்ள பாக்குறப்பெல்லாம் ஆசையா அலமு ஆண்டி அலமு ஆண்டி அலமு ஆண்டின்னு எமுட்டு பாசமா கூப்பிடுறா தெரியுமா? ரொம்ப பாசக்கார பிள்ளையா இருக்கிறாடி.
என்னது அலமும் ஏண்டிங்கிறாளா? எம்முட்டு தைரியம் அந்த புள்ளைக்கு. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த இத்தனை வருஷத்துல நான் கூட என் ஆசைக்கு உன்னை டீ போட்டு பேசியிருக்க மாட்டேன். யாரோ வெளிநாட்டுக்காரி அவ உன்னை ஏண்டி என்னடின்னு கேக்குறாளா? அவளோ
அடியே, அவ எப்படி என்னை ஏண்டி என்னடின்னு சொன்னா?
அலமும் ஏண்டிங்கிறான்னு இப்ப நீ தானே சொன்ன.
அட அறிவு கட்டவளே, அது ஏண்டி இல்லடி, அலமு ஆண்டி. உனக்கு எங்கடி இங்கிலீஷ் எல்லாம் புரிய போகுது? நீ ஒரு அண்ணேச்சு காட்டு கை தானே.
என்னது எச்சு கெட்ட கையா? யார பத்தி எச்சு கெட்ட கைங்கிற? என்ன பத்தி எச்சு கெட்ட கை?
அடியே தற்குறி, எச்சி கட்ட கை இல்லடி, அண்ணேச்சு கேட்டு கை.
இங்க பாரு அத்தை மாமியார, நான்லாம் இங்கிலீஷ்ல பேச மாட்டேன்னு தப்பு கணக்கு போட்டுறாத. எனக்கெல்லாம் இங்கிலீஷு
இங்கிலீஷு
தெரியாது, தெரிஞ்சா தானே பேச முடியும்.
அடியே மருமவளே, உன் கூட பேசின இம்புட்டு நேரமும் வேஸ்டடி. அந்த புள்ள சிலுக்கு என்னை பாய்லருக்கு கூட்டு போறேன்னா நான் அங்கேயாவது போறேன்.
வாயில இருக்கு என்னத்துக்கு உன்னை போட்டு வேக வச்சு மசாலா மாமியார் பண்ணவா?
வேக வச்சு மிளகாத்தூள் போட்டு கொடுத்தா நீ எதை வேணாலும் திம்பியே. வேக வைக்கிறாங்களாம். பேசியல் பண்றதுக்கு போறேன்டி. என்ன நினைச்ச உன் அத்தை மாமியாரை பத்தி? பாய்லருக்கு போய் பேசியல் பண்ணிக்கிட்டு தக தகன்னு உன் முன்னாடி வந்து நிக்கிறேன் பாரு.
இந்த வீணா போன விக்கு வச்சதுல இருந்து உன் அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லாம போயிருச்சு. வெறும் பத்து ரூபா விக்க மாட்டினதுக்கே ஆஹா இது யாரு வீட்டு இளவரசி, இது யாரு வீட்டு ஏஞ்சல், இது இம்புட்டு அழகா இருக்குது, இந்த பொண்ணு எனக்கு தான் உனக்கு தான், நான் கட்டிக்கிறேன் நீ கட்டிக்கிறேன்னு அவன் அவன் போட்டி போட்டுட்டு வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வர ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுல பேசிலும் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்தது வீட்டு வாசல்லையே குடியா கிடப்பாங்க.
ஓ my God, பொண்ணு கேட்டு வர அளவுக்கு என் வயசு குறைஞ்சிருச்சா?
அட கன்றாவிய, எப்படி இருந்த மாமியார் எப்படி ஆயிருச்சு? இனிமே உன்னை அத்தை மாமியார்லாம் கூப்பிடக்கூடாது. நீ பேசுற இங்கிலீஷுக்கு ஆன்டி மதர் இன்லான்னு தான் கூப்பிடணும். ம், நல்லா சூடா மொறு மொறுன்னு ஆனியன் பக்கோடா பார்க்கும்போதே எச்சி ஊறுது. ம், இந்த அத்தை மாமியார் திரும்ப வரத்துக்குள்ள எல்லாத்தையும் சாப்பிட்டு ஆதாரமே இல்லாம அழிச்சிடணும். அந்த கிளவி வெளியே போனதுக்கு அப்புறம் நான் வீட்டுல பக்கோடா செஞ்சு தின்னேன்னு தெரிஞ்சது உடனே ராமாயணம் பாட ஆரம்பிச்சிரும். அதுவும் இங்கிலீஷ் ராமாயணம். ஆகா ஆகா ஆகா, என்ன ருசி என்ன ருசி. இப்படி திருட்டுத்தனமா செஞ்சு சாப்பிட்றதுல கூட ஒரு தனி டேஸ்ட் தான் இருக்கு. ம், அருமை அருமை, ரொம்ப டேஸ்ட். கிளவி கண்ணில் மட்டும் இந்த பக்கோடா மாட்டுச்சு செத்தம். ஏண்டி தீனி பண்டாரா, அது என்ன வவுரா பானையா? எந்நேரமும் தீனி தீனி தீனினே கிடக்குற. சோத்துக்கு செத்த மாடு சோத்துக்கு செத்த மாடு. இப்ப அதனால அந்த கிளவி வர்றதுக்குள்ள எப்படியாவது காலி பண்ணிடணும்.
ஏ சிம்ரனே, என்னடி பண்ற?
ஐயோ அம்மா, நான் இல்ல.
அடியே என்னடி, எதுக்கு இப்படி பதற?
அடியே ஒத்த ரோசா, நீ தானே அது? செத்த நேரத்துல உசுறு போய் உசுறு வந்துருச்சு.
ஏண்டி சாதாரணமா சிம்ரனு என்னடி பண்றேன்னு தானே கேட்டேன், அதுக்கு எதுக்குடி உனக்கு தூக்கி வாரி போடுது?
நீ சாதாரணமா சிம்ரனு என்னடி பண்றேன்னு கேட்டிருந்தீங்கன்னா நானும் சாதாரணமா இருந்திருப்பேன். ஏ சிம்ரனு என்னடி பண்ற அப்படின்னு அடித்தொண்டையில இருந்து கத்தனா பதட்டமாவதா இல்லையா? நானே திருட்டுத்தனமா பக்கோடா செஞ்சு தின்னுட்டு இருக்கிறேன். இதுல நீ வேற கத்தவும் வெளியில போன அத்தை மாமியார் ரிட்டர்ன் வந்துருச்சுன்னு நினைச்சேன்.
அடிப்பாவி, திருட்டு பக்கோடாவா?
நீ வேற திருட்டு பக்கோடானா நான் என்னமோ அடுத்த வீட்டுல இருந்து திருடிட்டு வந்து திங்கிற மாதிரி நினைச்சுக்காத. என் மாமியா கிழவிக்கு தெரியாம நானே திருட்டுத்தனமா செஞ்சு திங்குறேன். கண்ணுல பட்டுச்சுன்னா திங்குறா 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 திங்குறான்னு ஏவுறிஞ்சு ஏவுறிஞ்சே எனக்கு உடம்பே ஏற மாட்டேங்குது தெரியுமா? அதனால இந்த அத்தை மாமியார் எப்பெல்லாம் வெளியில போகுதோ அப்பெல்லாம் நான் எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புல சத்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி அதை விடு. நீ என்ன அதிசயமா வீடு வரைக்கும் வந்திருக்கிற, என்ன விஷயம்?
சும்மா பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். ஏண்டி என் சின்ன மாமியா வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஆமா ஆமா, அப்படியே இவங்க சின்ன மாமியா வீட்டுக்கு வந்துட்டாலும் பார்க்கணும் பேசணும்னா ஒத்த மரத்துக்கிட்ட வர சொல்லுவ, இல்லைன்னா போன் அடிச்சு பேசுவ. இப்படி கிளம்பி வீடு வரைக்கும் வந்திருக்கிறனா விஷயம் இல்லாமலா இருக்கும்?
விஷயத்தோட தாண்டி வந்தேன். அத்தை எங்க போச்சு காணோம்?
அட அந்த கொடுமை நான் என்னன்னு சொல்றது, இப்பெல்லாம் அவங்க அத்தை இல்ல,
அப்புறம்
ஆண்டி ஆண்டி மதரின்லா.
ஏ என்னடி லூஸ் மாதிரி வளரிட்டு இருக்கிற?
நானா லூசு மாதிரி வளரிட்டு இருக்கிறேன்? உன் சின்ன மாமியா தாண்டி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்குது.
என்ன பிள்ளை சொல்ற? அது என்ன பண்ணுச்சு? அது போய் வீட்டோட கிடக்குது, அதை போய் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்குதுங்கிற.
ம் ம் வீட்டோட கிடக்குறாங்க. இப்பெல்லாம் அந்த சிலுக்கு கூட சேர்ந்துட்டு பண்ற அலப்பறை இருக்கே, ஐயோ தாங்க முடியல. இங்கிலீஷ்ல தான் பேசுவாங்களாம், ஒரு நாளைக்கு ஒரு விதமா தான் சாப்பிடுவாங்களாம், ஒரு நாளைக்கு சாப்பிட்டதை இன்னொரு நாளைக்கு சாப்பிட மாட்டாங்களாம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த கொடுமை கேளு. மேடம் இன்னைக்கு பேசியல் பண்ண போயிருக்கிறாங்க தெரியுமா? இதையெல்லாம் மொட்டையோட சுத்துன்னு விட்டுருக்கணும். தெரியாத்தனமா ஒரு விக்க வாங்கி கொடுத்து தொலைச்சுட்டேன்.
சரி விடுடி, வயசான பொம்பளை, அது விருப்பத்துக்கு ஏதோ பண்ணிட்டு போட்டு விடு.
சரி சரி இந்தா, உன்னை விட்டுட்டு தின்னா எனக்கு தான் தொலைக்கும். ரெண்டே ரெண்டு எடுத்துக்க.
உன் திருட்டு பக்கோடாவை நீயே தின்னுடி. எனக்கு கொடுக்கணும் நான் கொடுக்குறேன். எங்க உனக்கு வவுத்துளிக்குமேனு பயந்துட்டு தான் எனக்கு கொடுக்குற. எனக்கு ஒன்றும் வேணாம், நீயே தின்னு தொலை.
ம் வேணாமா? சரி வேணாம்னா விடு. சரி சரி இழுத்துக்கிட்டே இருக்காம வந்த விஷயத்த சொல்லு.
சிம்ரனே, ஒரு சந்தோஷமான விஷயம்டி. அதான் உன்னையும் அத்தையும் பார்த்து சொல்லிவிட்டு போலாம்னு வந்தேன்.
என்னது சந்தோஷமான விஷயமா? நாத்து ஊட்டு விட்டு ஓடி போயிட்டலா? இல்ல மாமியா மண்டே போட்டுருச்சா?
எரும மாடே, அறிவில்ல உனக்கு? சந்தோஷமான விஷயம்னு சொல்றேன், ஊட்டு விட்டு ஓடி போயிட்டாலா மண்டை போட்டாலான்னு கேக்குற? உன்னை உன் மாமியை திட்டுறதுலாம் சரியா தாண்டி இருக்குது. கேரகம் பிடிச்சோல
ஆ சரி சரி கோவப்படாத. சந்தோஷமான விஷயம்னு சொல்லவும் எனக்கு இதான் தோணுச்சு.
தோண முடியும் உனக்கு. பவித்ராவை வர திங்கக்கிழமை பொண்ணு பார்க்க வராங்கடி.
ஆஹா, இது ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே. அப்படி போடு, கல்யாணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை யாரு, என்ன பண்றாரு, கூட பிறந்தவங்க யாரு, எத்தனை பேரு, பெத்தவங்க யாரு, எத்தனை பேருங்கிற விவரத்தை சொல்லு.
அடியே, பெத்தவங்க பதினாறு பேரா இருப்பாங்க. பேரு கார்த்திக்கு, வீட்டுக்கு ஒரே பையனாம்டி. மெட்ராஸ்ல கம்ப்யூட்டர் வேலை செய்யறாருன்னு சொன்னாங்க.
கார்த்திக் பேர் நல்லா தான் இருக்கு. பிஸ்தா கார்த்திக் மாதிரி இருப்பாரா இல்ல பையா கார்த்திக் மாதிரி இருப்பாரா?
யாருக்குடி தெரியும், நானும் இன்னும் பார்த்ததில்ல. அதான் வராங்கல்ல திங்கக்கிழமை பொண்ணு பார்க்க, அப்ப பாத்துக்கலாம் விடு.
ம் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. வர்ற அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பார்த்துக்குருவோம்.
சரிடி சிம்ரனு, அத்தை வந்தா விஷயத்த சொல்லிடு. நான் அப்ப நான் கிளம்புறேன்.
சரி சரி சொல்றேன். அவங்க பண்ணாத குத்தெல்லாம் பண்ணிட்டு திரியுறாங்க. நாம சொல்றத காதுல வாங்குவாங்களோ வாங்க மாட்டாங்களோ.
காதுல வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி அதுக்கிட்ட விஷயத்தை சொல்லிவிட அவ்வளோதான். நான் போய் சுந்தரி அக்காட்ட சொல்லிவிட்டு கிளம்புறேன். நான் ஜாதகம் பார்க்க வேற போகணும்டி, நேராகி போனா மாமா திட்டுவாரு.
சுந்தரிக்கு அந்த நேரத்துல வீட்டுல எங்க இருக்குது? அது மில்லுக்குள்ள வேலைக்கு போயிருக்கும். நீ போனாலும் அக்காவை பார்க்க முடியாது. எதுக்கு தேவையில்லாம அங்க போற? நீ வீட்டுக்கு போ, மறுபடி ஃபோன் அடிச்சு சொல்லிக்க.
ஆமால, சரி அப்ப நான் ஃபோன்லேயே விஷயத்தை சொல்லிக்கிறேன். வரண்டி சிம்ரனு.
ஆ ஆ போயிட்டு வா போயிட்டு வா. பேசியல் மேடம் வரத்துக்குள்ள இதை வேற காலி பண்ணணும். அம் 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 அம்.
என்ன மாமா இம்முட்டு பேரு, பத்து பதினஞ்சு பேத்துக்கு மேல இருப்பாங்க போல. இவங்களாம் எப்ப பார்த்து முடிக்கிறது, நாம எப்ப பாக்கறது?
அட ஆமாப்பா, எப்ப நம்ம பார்த்துட்டு வீட்டுக்கு போறது? பொழுதே இறங்கிட மாட்டேங்குது. எத்தனை ஜோசிக்காரனும் வீட்டுல வேலை இல்லாம சும்மா உட்காந்துக்கிறானுவா. அப்படி ஒரு ஜோசிக்காரனை தேடி போயிருந்தா நேரம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கே போயிருக்கலாம்.
மா, இவரு ரொம்ப ராசியான ஜோசிக்காரருமா. இவர் எது சொன்னாலும் அப்படியே நடக்கும். நடக்கிறத மட்டும்தான் சொல்லுவாரு. அதனால தான் இங்க எப்பவும் கூட்டம் இருந்துகிட்டே இருக்குது. நாம நேரத்தை பார்த்து எதையோ ஒரு ஜோசிக்காரங்கிட்ட போனோம்னா அவன் சொல்லணுமேனு எதையோ ஒண்ணு இழுத்து பிடிச்சி சொல்லுவான். நாமளும் அதை கேட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருப்போம். தேவையாமா அதெல்லாம்? இங்க மணிக்கணக்கா காத்திருந்தாலும் மனசு திருப்தியோட போலாம். இப்ப என்ன அப்படி பண்ண போறீங்க? வீட்டுல போய் அந்த மரத்தடியில போய் கொஞ்ச நேரம் உட்காருங்க. எல்லாரும் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்துட்டு கிளம்புவோம்.
ஆமா, உட்கார முடியாம தாண்டா கிடக்கு. நீங்களே போய் உக்காந்துருங்க, நான் காத்தாட அந்த பக்கம் போயிட்டு வரேன்.
இங்க மரத்தடியில வராத காத்து அங்க எங்கம்மா வரப்போகுது? இங்க வேப்ப மரத்துக்கடியில தான் இம்முட்டு குளு குளுன்னு இருக்குது. அப்புறம் நீ வேற எங்க தனியா போற?
டே மாணிக்கம், என்னால ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உக்காந்துருக்க முடியாதுடா. நீங்க போய் உக்காந்துருங்க, நான் போய் அப்படி சுத்தி பார்த்துட்டு வரேன். என்ன சுத்தி பாக்குறதுக்கெல்லாமா காசு கேட்பாங்க?
மாமா இங்க மரத்தடியில கட்டி போட்ட மாதிரி உட்காந்துருக்கிறதுக்கு அப்படி போய் சுத்தி பார்த்துட்டு வரட்டும் விடுங்க. இடமும் பாத்தீங்களா எம்புட்டு குளுகுளுன்னு இருக்குதுன்னு, கொஞ்சம் கூட வெயிலே தெரியல.
சரி வாமா, நாம போய் உட்காருவோம்.
டே தம்பி, யாரு நீ?
ஏமா நீ யாரு? இங்க எதுக்கு வந்த? இங்கெல்லாம் வரக்கூடாது, அங்க போய் உட்காரு போ.
அட போறம்பா, துரத்தாத. இத்த அந்த சாமியாரோட வீடா?
ஆமா ஆமா, அவர் வீடுதான். நீ முதல்ல கிளம்புமா, சாமி பார்த்தா என்ன திட்டுவாரு.
அட யாருப்பா நீ? போ போ போன்னு துரத்திக்கிட்டே இருக்கிற. இடம் நல்லா குளு குளு குளுன்னு இருக்குதுன்னு சுத்தி பார்க்கலாம்னு வந்தேன், விட மாட்டுக்கிறியே. யா தம்பி, இங்க எத்தனை பேர் வேலை செய்றீங்க?
நானும் பெருக்கி தொடக்கிற அம்மாவும் இருக்கிறோம். ஏன் கேக்குறீங்க?
சும்மா தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்டேன், வேற ஒன்னும் இல்ல. நீ எதுவும் நினைச்சுக்கிறாதப்பா. ஆமா, சம்பளம்லாம் எப்படி தராங்க?
ஏ உனக்கு எதுக்கு இந்த விவரம்? தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
நான் ஒன்னும் பண்ண போறதில்ல. உனக்கும் குடும்பம் புள்ள குட்டின்னு எல்லாம் இருக்கும்ல.
அதுக்கு என்ன இப்ப?
இங்க வாங்குற ஐம்பது நூறு சம்பளத்தை வச்சுட்டு நீ எப்படிப்பா சமாளிக்கிற? சைட்ல எதுவும் வாங்குறியா?
இந்தாம்மா, என்ன நினைச்சிட்டு இருக்கிற மனசுல? சாதகம் பார்க்க வந்தியா, பார்த்துட்டு கிளம்பு. அதை விட்டுட்டு எத்தனை பேர் வேலை செய்றீங்க, எப்படி சம்பளம் வாங்குறீங்கன்னு தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற. இதெல்லாம் உனக்கு தேவையா?
ஏ இருப்பா, எதுக்கு இப்படி கத்துற? ஆ? சாமி கிட்ட வேலை செய்யும் போது பொறுமையா அமைதியா இருக்கணும் தம்பி. இப்படி பொறுமையை இழந்து கத்தக்கூடாதுப்பா. சாமி உனக்கு சொல்லி தரல? நான் கேட்க வந்த கேள்வியே வேற, அதுக்குள்ள அவசரப்பட்டு கத்துற, கோவப்படுற.
இன்னும் மட்டும் கேட்ட கேள்வியெல்லாம் பத்தாதா? புதுசா வேற கேட்கணுமா? கிளம்புமா ஃபர்ஸ்ட்.
அட இருப்பா போறேன். நீ மவராசனா இருப்ப. இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. அதுக்கப்புறம் நீ இங்கே செத்த நேரம் உக்காந்துருன்னு சொன்னீங்கன்னா கூட நான் உக்காந்துருக்க மாட்டேன்.
சரி சரி கேட்டு தொலை, என்ன கேட்க போற?
அது ஒண்ணும் இல்லப்பா, நான் என் மாமா மருமவளோட இங்க சா இரு ஒரு நிமிஷம், நான் கிட்ட வந்துக்கிறேன், யாருக்கும் காது கேட்டுற போது. நான் என் மவன் என் மருமவ மூணு பேரும் தான் இங்க ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறோம். என் மருமவளோட தங்கச்சிக்கு ஒரு மாப்பிள்ளை ஜாதகம் வந்திருக்குது. அதான் ரெண்டு பேத்துக்கும் பொருத்தம் எப்படி இருக்குதுன்னு பாத்துட்டு போலாம்னு வந்தோம்.
வந்துட்டு போ, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அதை எதுக்குமா என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிற?
அட இரு தம்பி, அவசரப்படாத. முழுசா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள குறுக்க எதுக்கு வர? விஷயம் என்னன்னா, மாப்பிள்ளை தம்பி நல்ல வசதி, பணங்காசு கொட்டி கிடக்குது. கழுத பணங்காசு மட்டுமா கொட்டி கிடக்குது, கன்றாவி கெட்ட பழக்கமுள்ள ஊர் பட்டது கொட்டி கிடக்குது. இமுட்டு கெட்ட பழக்கம் இருக்கிற பையன் அந்த புள்ளை கட்டி வச்சோம்னா அந்த புள்ள வாழ்க்கையில வீணா போயிரும். என் மருமவக்காரி அந்த புள்ளை ஏதோ ஒரு இடத்துல புடிச்சு தள்ளி விட்டா போதும்னு நினைக்கிறா. அவ வாழ்க்கை நல்லா இருந்தா என்ன, நாசமா போனா நமக்கு என்னன்னு நினைக்கிறா. என் கண்ணு முன்னாடி ஒரு பிள்ளையோட வாழ்க்கை கெட்டுறது என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியலப்பா. என் மனசு துடிக்குது. அதான் உன்னை பார்க்க வந்தேன். நீங்க சொல்றதெல்லாம் சரிதாம்மா, ஆனா அதை என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? சொல்றவங்க கிட்ட சொல்லணும். என்னால என்ன பண்ண முடியும்? ஒன்ன ஒன்னும் பண்ண சொல்லலப்பா. இந்தாப்பா, இதுல ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருக்குது. நீ ஐநூறு ரூபா எடுத்துக்க, உன் சாமி கிட்ட ஆயிரத்தை கொடுத்துரு.
ஏ தாமரை, ஜாதகம் பார்க்க போறோம்னே தெரியும், அத்தையை கிளம்பி வர சொல்லிருக்கலாம்ல. வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மனசு கொஞ்சம் திருப்தியா இருந்திருக்கும்ல.
நானும் அப்படிதான் மாமா சொன்னேன். அங்க மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதான், வெளியவே வர முடியலையாம். ரெண்டு நாளா அந்த மழையில வயலுக்கும் போக முடியல, மாடு கண்ணெல்லாம் தீனி இல்லாம கிடக்குதுன்னு புலம்புனுச்சு. சரி இன்னைக்கு வரலனாலும் பொண்ணு பார்க்க வர அன்னைக்காவது வந்துட்டு போன்னு சொன்னேன். என்ன பண்ணுமோ தெரியல.
மார்கழியில மழை பெய்யாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா இப்ப கூட பரவாயில்ல, அங்கங்கன்னு மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
ஆமா மாமா, அங்க அம்மா ஊர்ல சரியான மழையை பாத்துக்கிறங்க.
இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க பஸ்ல வந்துட்டு அவதிப்பட வேணாம் தாமரை. அவங்கள நாளைக்கு ரெடியா இருக்க சொல்லு, நான் கார் எடுத்துட்டு போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
உங்களுக்கு எதுக்கு மாமா சிரமம்? மழை என்ன பெஞ்சிட்டேவா இருக்க போகுது? காலையில பெஞ்ச மழை இப்ப இல்ல, குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. நாளைக்கு அதுவும் இருக்காது, பஸ்லயே வந்துருவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல.
யா தாமரை, நான் உங்களை கூட்டிட்டு வந்தா என்ன? நான் உங்க மருமகன் தானே, எனக்கு அந்த உரிமை இல்லையா என்ன?
ஐயோ மாமா, நான் அப்படி சொல்ல வரல. பஸ் தான் அங்கேயே வருது இல்ல, அதுல ஏறி வர என்ன சிரமம் இருக்க போகுது? உங்களுக்கு இங்க எவ்வளவு வேலை இருக்கும், அதனாலதான் மாமா சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் எனக்கு ஒரு வேலையும் இல்ல. நாளைக்கு அத்தையை ரெடியா இருக்க சொல்லு, நானே போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா சாமி, பொசுக்குன்னு கோவம் வருது. உங்க மாமியை நீங்க போய் கூட்டிட்டு வரீங்க, எனக்கு என்னப்ப?
<laughs> என்ன பண்றது, சில நேரம் இப்படி முறைச்சாதான் வேலை நடக்குது.
என்னம்மா என்ன இதெல்லாம்?
ஆட புடிப்பா, இந்த பணத்தை கொண்டு போய் சாமிகிட்ட குடு, நீயும் எடுத்துக்க. சாமிய இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு பையனுக்கும் பிள்ளைக்கும் ஜாதகம் சுத்தமா சரியில்லை, ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா ரெண்டு உசுர்ல ஒரு உசுறு போயிரும்னு பொய் சொல்ல சொல்லுப்பா.
இந்தாமா, எங்க வந்து என்ன பேசுற? வயசான பொம்பளையாச்சுன்னு பாக்குறேன், இல்ல லஞ்சம் கொடுக்க பாக்குறேன்னு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். சாமி என்ன காசுக்காக வேலை செய்யற ஆளுன்னு நினைச்சியா? அவர் நாக்கும் சுத்தம், வாக்கும் சுத்தம், கையும் சுத்தம். அவரை போய் பொய் சொல்ல சொல்ற? இங்க உட்காந்துருக்கிற கூட்டம்லாம் காசு கொடுக்க உட்காந்துருக்கிற கூட்டம் நினைச்சியா? அவர் உண்மைக்கும் நேர்மைக்கும் தானே சேர்ந்த கூட்டமா? பொய் சொல்லி பொழப்பு நடத்துற ஆள் இல்ல எங்க சாமி. கிளம்புமா முதல்ல.
இப்ப என்ன சொல்லிவிட்டேன்னு உனக்கு இம்முட்டு கோவம் வருது? உன் சாமிக்கு நாக்கும் சுத்தம் வாக்கும் சுத்தம் தான், யாரு இல்லைன்னு சொன்னது? ஒரு பொண்ணு புள்ளையோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு சின்னதா ஒரு பொய் சொல்ல சொல்றேன், உங்க சாமியால அதை கூட செய்ய முடியாதா? நான் என்ன ஒரு புள்ளையோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கா பொய் சொல்ல சொல்றேன்? ஒரு பொம்பளை புள்ளையோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு பொய் சொல்ல சொல்றேன். ஒரு பொம்பளை புள்ளையோட வாழ்க்கையை காப்பாத்த முடியாத சாமி என்ன சாமி அப்படி? காசை குடுறா முதல்ல, பொழைக்க தெரியாதவங்களா இருக்கிறீங்க. சின்னதா ஒரு பொய் சொல்ல சொன்னதுக்கு போலீஸுக்கு போவானாம், போலீஸுக்கு. உனக்கு மட்டும் தான் போலீஸ் தெரியும், எங்களுக்கெல்லாம் போலீஸ்னா யாரு என்னன்னு தெரியாது பாரு. கூப்பிடுறா போலீஸா வரட்டும், நானும் சொல்றேன். சாமி ஒரு பக்கம் ஜோசியம் சொல்லி சம்பாரிச்சா இவன் ஒரு பக்கம் கமிஷன் வாங்கி சம்பாதிக்கிறான்னு சொல்றேன். போலீஸுக்கு போவானாம் போலீஸுக்கு. எப்படியாவது காசை கொடுத்து சாமியாரை கரெக்ட் பண்ணி ஜாதகம் சரியில்லைன்னு பொய் சொல்ல சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திப்பலாம்னு பார்த்தேன். என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்ததுக்கு நான் தாண்டா போலீஸுக்கு போகணும்.
கடவுளே கடவுளே, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சனே தெரியல, இப்படி ஒரு கிரகத்துட்டு வந்து மாட்டிக்கிட்டேன்.
மாமா, அடுத்தது நாம தான் போகணும். அத்தை எங்க போனவங்களே ஆளை காணோம்.
அதுக்கு தான் நான் இங்கேயே உட்காருமான்னு சொன்னேன். எங்க கேக்குறாங்க? வயலு தண்ணி வரப்பு தோப்புன்னு பார்த்ததே இல்லையா?
அதான் அதான் வந்துட்டாங்க, வாங்க போவோம்.
மா, நாம தான் இப்ப போகணும், போ போவோம்.
சரி சரி வாங்க.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?